Thendrale Mella Pesu சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் மேக்சிமம் இதுதான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சோம், அதுதான் நடக்குது. இப்ப பரம இளமதி ரிஷியோட கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டுறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது வேற வழியே இல்லைன்னா அந்த ரிஷியை கத்தியால குத்தினாச்சும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவேன் அப்படின்னு தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறத இந்த கலா பார்த்துட்றாங்க. அதே மாதிரி பரம கத்தியை எடுத்துட்டு போய் ரிஷியை குத்த போகலாம் அப்படிங்கிற நேரத்தில் வேணும்னே நம்ம கலாமா நெஞ்சு வலிக்கிற மாதிரி நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு கீழே விழுந்துடுறாங்க. பரமா அப்படின்னு கத்திக்கிட்டு. அதுக்கப்புறம் என்ன, பரம கத்தியை போட்டுட்டு நேராக கலாமாவை ஆஸ்பத்திரி கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. இது கலாவோட நடிப்பு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதே டைமில் அதே ஹாஸ்பிட்டலில் தான் இந்த ரிஷியால் பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணு வந்து கோமாவில் இருந்து சுய நினைவுக்கு வந்து அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. அப்போ அந்த கல்யாண பத்திரிக்கை எப்படி அங்கே போணுச்சுன்னு தெரியல. அந்த பத்திரிக்கையை எடுத்து பார்த்த உடனே ரிஷியா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ரிஷியா உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்ட உடனே அவரு தான் என்னைய இப்படி காரை வச்சு அடித்து இந்த ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணது அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் கல்யாணம் நடக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கு. மண மேடையில் இளமதியும் ரிஷியும் உக்காந்துருக்கிறாங்க. ஸோ அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் உண்மையை நிரூபிக்கிறதுக்காக நம்ம பரம ஆம்புலன்ஸில் அழைச்சிட்டு போயிட்டு இருக்கிறாப்புல. எப்படியும் இந்த கல்யாணம் நின்னோடும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். பொறுத்திருந்து பார்க்கலாம்.